Welcome Chris land promoter. Nagercoil டவுன்லேருந்து NGO colony பக்கத்தில் மூன்றரை சென்ட் வீட்டு மனை டிடிசிபி அப்ரூவ்ட் பிளாட்டு நமக்கு விற்பனைக்கு இருக்குது. இந்த பிளாட்டு தான் பார்க்குறீங்க, பாதையை பார்க்குறீங்க. முப்பத்தி ஓர் அடி தார் சாலை, பெரிய ரோடு அமைச்சிருக்காங்க. இந்த ரோட்டில் தான் உங்களுக்கு ஒரு மூன்றரை சென்ட் கிழக்கு திசையை பார்த்து வீட்டு மனை விற்பனைக்கு இருக்குது. என்ஜிஓ காலனி பகுதி சொல்லும்போது ஒரு சென்ட் பத்து லட்சத்துலேருந்து உங்களுக்கு பன்னிரெண்டு லட்சம் பதிமூணு லட்ச ரூபா வரை இருக்குது. நமக்கு இந்த பிளாட்டு டிடிசி அப்ரூவ்டு பிளாட்டுனால விலை கம்மியான ப்ரைஸில் விற்பனைக்கு இருக்குது. ஒரு சென்ட்டு எட்டு லட்ச ரூபா தான் சொல்கிறாங்க. ஒரு சென்ட்டு எட்டு லட்ச ரூபா தான். நல்ல சதுரமான பிளாட்டு, கிழக்கு திசையை பார்த்து அமைஞ்சிருக்கு. வீட்டு வேலை நடந்துட்டு இருக்குது இந்த பிளாட்லேயே. வீட்டு வேலை, நீங்கள் வீடு கட்டணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா உங்களுக்கு லோன் எடுத்துக்கலாம். லோன் எடுத்து வீடு கட்டுற மாதிரி எல்லாத்துக்கும் வசதியான பிளாட்டு தான். நாகர்கோவிலேருந்து ரொம்ப பக்கத்தில், நாகர்கோவில் டவுன்லேருந்து கரெக்டாக ஒரு நாலு கிலோமீட்டரில் என்ஜிஓ காலனி பகுதியில் தான் இந்த வீட்டு மனை விற்பனைக்கு இருக்குது. ஒரு பிளாட்டு இருக்குது, மூன்றரை சென்ட் தான். ரொம்ப பெரிய பிளாட்டும் கிடையாது. வீடு போடுறதுக்கு ஏற்ற இடம். வீடியோ நல்லா பாருங்கள். பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருக்குதுன்னா உடனே நீங்கள் கால் பண்ணுங்கள். கால் பண்ணிவிட்டு உடனே இது சேல்ஸ் ஆயிரும். நல்ல பிளாட்டு, கிழக்கு திசையை பார்த்து அமைஞ்சிருக்கு. உடனே கால் பண்ணுங்கள், வந்து பார்த்துட்டு வாங்கிக்கலாம். நம்ம நேரடியாக ஓனர்கிட்ட பார்த்து உங்களுக்கு சார் வாங்கி தருவாங்க விலை குறைச்சி. இந்த channel you Chris land promote, அந்த யூடியூப் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.